பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பது, இறை வார்த்தை பதினொன்று. நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை மீட்பதற்காக உள்ளேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த அதிகாலையிலே எங்களை ஆசீர்வதிப்பதற்காகவும் எங்களை உம்முடைய பிள்ளைகளாக சேர்த்து கொள்வதற்காகவும் ஆண்டவரே எங்களுக்கு ஒரு தாயாக தகப்பனாக இருக்க எங்களை நாடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் உமது திட்டங்களை உமது பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வெளிப்படுத்தி கொண்டு இருக்கின்றீர். யார் யாரெல்லாம் உமது இதயத்திற்கு ஏற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கின்றீர். பாவியாக அலையக்கூடிய மக்களை கண்டித்து தண்டித்து திருத்தி உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து மீண்டும் உமது பிள்ளைகளாக சேர்த்து கொள்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். எல்லோரையும் ஆசீர்வதித்திருக்கின்றீர், அதற்காக உமக்கு நன்றி. எல்லோரையும் பலப்படுத்தியிருக்கின்றீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இதுவரை எங்களை உமது அன்பு வழியில் வழி நடத்தியதற்காகவும் இறை வார்த்தையின் ஞானத்தை கொடுத்திருப்பதற்காகவும் உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. உடல் உள்ள சுகத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. அனு தினமும் தகப்பனே, நாங்கள் பட்டினியாய் இருந்துவிடக் கூடாது என்பதற்காக எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்திருப்பதற்காகவும் உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கமற்றவர்களாக வாழ்ந்த பொழுதும் எங்களை உமது கருவியாக மாற்றி நாங்கள் மற்றவர்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும், ஒவ்வொருவரையும் மன்னிக்க வேண்டும், ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே உமக்கு இருந்த மனநிலை எங்களுக்கு தெளியப்படுத்தியிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை போல் வாழ எங்களை அழைத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆனாலும் தகப்பனே, கண் இருந்தும் குருடர்களாக இருக்கின்றோம், காது இருந்தும் செவிடர்களாக இருக்கின்றோம். எங்களுக்கு பேச்சு திறனை கொடுத்த பிறகும் என் ஆண்டவரை புகழ்ந்து பாடாதபடி, என் ஆண்டவரை ஆராதிக்காதபடி, என் ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிவிக்காதபடி நாங்கள் அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு தகப்பனே. இந்த நாளிலும் கூட எங்களை முழுமையாய் உமது கல்வாரி பலியில் ஒப்பு கொடுத்து செபிக்கின்றோம் தகப்பனே. நாங்கள் இந்த உலகத்திலே காற்று அடித்து செல்லக்கூடிய ஒரு பதரை போல் இருக்கின்றோம், எளிதில் மாய்ந்து போகக்கூடிய பனி படலத்தை போல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எங்களுடைய வாழ்நாளெல்லாம் உமது கரத்தில் இருக்கின்றன. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா.
உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்தோம், உம்மை வேதனைப்படுத்தினோம், உம்மை காயப்படுத்தினோம். என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழியில் நடந்து என் ஆண்டவருடைய திட்டத்தை மதிக்காதபடி தான் என்கின்ற அகங்காரத்தோடு அலைந்த நாட்கள் உண்டு. உமது சாயலாக படைக்கப்பட்ட மக்களுக்கு கீழ்ப்படியாதபடி அவர்களை ஆண்டவரே உமது வழியில் நடத்தாதபடி பாவத்தில் விழ வைத்து, போதையில் விழ வைத்து, பாவ அடிமையில் சிக்க வைத்ததில் மகிழ்ச்சி கொண்ட நாட்கள் உண்டு தகப்பனே. அதே போல் தகப்பனே, ஏழை எளிய மக்களுக்கு உதவாதபடி கல் நெஞ்சத்தோடு வாழ்ந்த நாட்களும் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து ஆண்டவரே ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்தி என் ஆண்டவர் மீட்பதற்காகவே என்னோடு கூட இருக்கிறார் என்கின்ற விசுவாசத்தோடு இந்த நாளை ஆரம்பிக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவரே எங்களை வழிநடத்தினார், ஆண்டவரே எங்களை பலப்படுத்தினார், ஆண்டவரே எங்களை ஆசீர்வதித்தார், ஆண்டவரே எங்களை பாதுகாத்தார், ஆண்டவரே எங்களுக்கு பக்க துணையாய் இருந்து எங்களை சுற்றிலும் வேலி அடைத்தார் என்பதை விசுவாச அறிக்கையாய் அறிக்கையிடக்கூடிய பலத்தையும் மனநிலையும் கொடுப்பீராக. நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, ஆண்டவர் உனக்கு பக்க துணையாக இருப்பார், உன் கால் கண்ணியில் சிக்காதபடி உன்னை காப்பார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நீரே எங்களுக்கு பக்க துணையாக இருக்கின்றீர். எங்களுடைய கால் கண்ணியில் சிக்காதபடி எங்களை பாதுகாக்கின்றீர். எங்களை உமது மகளாக மகனாக மாற்றுகின்றீர். உமது திட்டத்திற்கு ஏற்ப நடத்துகின்றீர். இதுவரை தகப்பனே நாங்கள் வீழ்ந்திருந்தாலும், பாவத்தில் சிக்கப்பட்டு இருந்தாலும், சாத்தானுடைய கரத்தில் விழுந்து இருந்தாலும், இது எங்களுடைய சுய எண்ணங்களினால் நாங்கள் செய்த பாவங்கள் என்பதை அறிந்திருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, அனு தினமும் எங்களை விடுவித்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை மேன்மையாக வைப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து விசுவாசத்தோடு இந்த அதிகாலை ஜெபத்திலே என்னோடு பங்கு பங்கு கொண்டு என் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆராதித்து பாவ அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு உமது ஆசீர்வாதத்திற்காக காத்திருந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தகப்பனே, உம்மை தேடி வந்திருக்கிறார்களே அவர்கள் எல்லோரையும் பலப்படுத்திடுவீராக. புலம்பல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போருக்கும் அவரை தேடுவோருக்கும் அவர் நல்லவர் என்றும். ஆம் தகப்பனே, உம் மீது நம்பிக்கை வைத்து உம்மை தேடி நாடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீர் நல்லவரும் வல்லவருமாக இருக்கின்றீர். அவர்களை ஆசீர்வதித்து தீமையில் விழுந்து விடாதபடி தூதர்களை அனுப்பி பாதுகாக்கின்றீர். அநேக தேடலோடு வந்திருக்கிறார்கள், தேவையோடு வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருடைய தேவைகளை உமது பாதத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு என்கின்ற ஈடு இணையற்ற நாமத்தினால் அற்புதங்களும் அடையாளங்களும் நடப்பதாக.
இயேசு என்கின்ற பெயரினால் இவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. இயேசுவே, உம்மை நம்புகிறவர்கள் நிலைத்திருப்பார்களே. கடவுள் நல்லவர், அவரை நம்பி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர் நல்லதே செய்வார் என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். திரு பாடல்கள் பதிமூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்திருக்கிறேன், நீர் அளிக்கும் விடுதலையால் என் இதயம் களி கூறும் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, எல்லா பிள்ளைகளையும் விடுவிப்பீராக. ஆண்டவரே, இந்த உலகத்தின் பல இடங்களில் இருந்து பல நாடுகளில் இருந்து எங்களோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரல் உமது செவிக்கு எட்டுவதாக. பிள்ளைகள் ஒவ்வொருவரும் என் ஆண்டவருடைய மகிமையை பார்ப்பார்களாக. பிள்ளைகள் அனைவரும் என் ஆண்டவர் அளிக்கும் விடுதலையை இந்த நாளிலே களிகூர்ந்து மகிழ்ச்சி கொண்டு ஏற்றுக்கொள்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோய்வாய்ப்பட்டு வேதனையோடும் கஷ்டத்தோடும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பிள்ளைகளுடைய நோய்கள் எல்லாவற்றையும் கள்ள கல்வாரில் சுமந்து தீர்த்தீரே. உம்மை தேடி வந்த பிள்ளைகள் எல்லோரையும் ஆசீர்வதித்தீரே. உம்மை நம்பி வந்த பிள்ளைகள் எல்லோரையும் கைவிட்டு விடாதபடி தொட்டு குணமாக்கினீரே. உம்மை தொட்டவர்கள் அனைவரும் குணமடைந்தார்களே. இந்த நாளிலும் தகப்பனே, எனக்கு இந்த உலகத்தில் வாழ்வு உண்டா? நான் வீட்டுக்கு திரும்புவேனா? கோமா நிலையில் இருக்கிறேனே, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றேனே, உடல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு மனநிலையை பாதிக்கப்பட்டு குழப்பத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனே, என்னை மீட்க வல்லவர் யார் இருக்கிறார் என்கின்ற எண்ணத்தோடு உமது பாதத்தை பற்றி பிடித்து கொண்டு கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு நோயாளிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவருடைய பரிசுத்த இரத்தம் அவர்களுடைய நோயுள்ள இடத்திலே ஊற்றப்படுவதாக, கேன்சர் செல்லுகள் அழிக்கப்படுவதாக, எய்ட்ஸ் செல்கள் அழிக்கப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாட்களிலே சுகர் நோயினால் கஷ்டப்படுவதை பார்க்க முடிகின்றது. அதை உருவாக்கி விட்டவர்களை நீர் தொடுவீராக. சுகர் நோய்களை குணமாக்கி அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட புதியதாய் பிறந்த குழந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதியும். அவர்கள் இந்த உலகத்திலே இயேசுவை போல் வாழக்கூடிய பாக்கியத்தையும் மனநிலையும் கொடுப்பீராக. மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கர்ப்பத்திலே மரித்து போன குழந்தைகளுடைய ஆத்துமாவை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பிறந்து இறந்து போன குழந்தைகளுடைய ஆத்துமாவை ஒப்புக் கொடுக்கின்றேன். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றேன். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி மோட்ச வாழ்க்கை எங்களுக்கு பெற்றுத்தந்து ஒவ்வொரு நாளும் இந்த வாழக்கூடிய நாட்களிலே நோய் நொடியிலிருந்து விடுதலை பெற வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.